தூய ஜெயராக்கினி அன்னையே, எங்கள் ஊரின் பாதுகாவலியே, எங்களுக்காக வேண்டும் அம்மா.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். 2024 ஆண்டிற்கான வாழ்த்துக்களையும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த ஆண்டு இறைவன் நமக்கு தந்த ஆண்டு. 2024 ஆண்டில் அவருடைய ஆசீரோடு நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுளுடைய ஆசீரும் கடவுளின் அருளும் கடவுளின் பாதுகாப்பும் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் கடவுள் தருகின்ற அனைத்துமே நல்லவையாகத்தான் இருந்திருக்கின்றன. படைப்பின் தொடக்கத்தில் கடவுள் தான் உண்டாக்கிய அனைத்தையும் நல்லதென கண்டார் என்று நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். காலங்கள் அவருடையன, யுகங்களும் அவருடையன, காலமும் நேரமும் அவருடையது என்றால் அவர் அருளுகின்ற காலம் கண்டிப்பாக நல்ல காலமாகத்தான் இருக்கும். இந்த ஆண்டில் எல்லா வளங்களையும் பெற்று நீங்களும் உங்களுடைய குடும்பத்தாரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அதற்கு நல்ல சூழலை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சிறப்பாக இந்த ஆண்டின் தொடக்க நாளில் நாம் ஜெபிப்போம். கடந்த ஆண்டுகளில் நாம் நிறைய அனுபவங்களை பெற்றிருக்கலாம். அவை நல்ல அனுபவங்களாகவும் இருக்கும், நமக்கு சந்தோஷத்தை தருகின்ற அனுபவங்களாகவும் இருந்திருக்கும். நம்முடைய உள்ளங்களில் அணையாத நெருப்பு போல சோகத்தை ஏற்படுத்திய அனுபவங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் பெற்றுக்கொண்ட அனுபவங்கள் தான் நம்மை இன்னும் முன்னோக்கி அழைத்து செல்கின்றன. நமக்கு சோகத்தை உருவாக்குகின்ற அனுபவங்களில் நாம் மூழ்கி கிடக்காமல், தளர்ச்சி அடையாமல், நமக்கு கிடைத்த நல்ல அனுபவங்களை அசை போட்டு பார்த்து அது நமக்கு கொடுத்த பாடங்களை ஏற்றுக்கொண்டு இன்னும் நாம் அர்த்தமுள்ள விதத்தில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இந்த ஆண்டில் முயற்சி செய்வோம். ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நாம் எதை கொடுக்கிறோமோ அதையே பெற்றுக்கொள்வோம். அப்படி என்றால் நான் மற்றவரிடமிருந்து நல்லதை பெற விரும்புகிறேன், கடவுளாக இருக்கட்டும், என்னோடு இருக்கின்ற மனிதர்களாக இருக்கட்டும், அல்லது நான் சார்ந்திருக்கின்ற இந்த பூமியாக கூட இருக்கட்டும், எனக்கு எல்லாம் நல்லதே அமைய வேண்டும், எனக்கு கிடைப்பது எல்லாம் நல்லவையாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற நான் மற்றவர்களுக்கு நான் நல்ல அனுபவத்தை கொடுக்கிறேனா? மற்றவர்களுக்கு நல்ல நேரத்தை நான் கொடுக்கிறேனா? மற்றவர்களுக்கு என்னுடைய உண்மையான அன்பை நான் கொடுக்கிறேனா என்று நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் பெறுவதிலே மகிழ்ச்சி அடைவதை காட்டிலும் கொடுப்பதிலே மகிழ்ச்சி அடைவோம். ஆகவே இந்த ஆண்டில் அன்பை பகிர்வோம், நம்மிடம் இருக்கின்ற பொருளை பகிர்வோம், நம்முடைய நேரத்தை மற்றவர்களுக்காக பயன்படுத்துவோம். பிறர் வாழ, பிறர் வளர, பிறர் முன்னேற என்று பிறரின் வளர்ச்சிக்காக, பிறரின் நல்வாழ்விற்காக நம்மையே நாம் அர்ப்பணிப்பதற்கும் நம்முடைய நேரத்தை நாம் கொடுப்பதற்கும் முயற்சி செய்வோம். அப்படி நாம் கொடுத்தால் கண்டிப்பாக நம்மால் பிறர் மகிழ்ச்சி அடைவார்கள், நம்மால் பிறர் சந்தோஷமாய் இருப்பார்கள், நம்மால் பிறருக்கு நல்லது நடக்கும். அப்படிப்பட்ட செயல்களில் நாம் ஈடுபட இந்த ஆண்டில் முயற்சி செய்வோம். இன்றைக்கு நாம் வாசிக்கக்கூடிய முதல் வாசகத்துல கடவுள் எப்படிப்பட்ட அருளை, ஆசிரியரை, பாதுகாப்பை நமக்கு அருளுகிறார் என்பதை விவிலியத்தில் நாம் படிக்கலாம். எண்ணிக்கை நூலில் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன்மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி வழங்குவாராக என்று நாம் வாசிக்கிறோம். இந்த ஆசீரும் அவருடைய அருளும் தான் நம்மை வழி நடத்தும். அந்த ஆசீரை நாம் நாட வேண்டும் என்றால் ஆலயத்திற்கு வர வேண்டும், இறைவனை தரிசிக்க வேண்டும், இறை வார்த்தையை நாம் வாழ்வாக்க வேண்டும். இந்த முயற்சிகளில் நாம் ஈடுபட்டால் கடவுளுடைய பராமரிப்பில் நாம் என்றும் மகிழ்ச்சியாய் இருக்க முடியும். அதற்காக இந்த ஆண்டு முழுவதும் நாம் முயற்சி செய்வோம். இரண்டாவதாக, அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று தாய் திரு அவையானது அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்கிற மாபெரும் விழாவினை கொண்டாடி மகிழ்கிறது. அன்னை என்று சொன்னாலே நம் எல்லோருக்கும் ஒரு விதமான மகிழ்ச்சி நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுவது உண்டு. தாய் இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. அதே போல இந்த திரு அவையில் கடவுளின் பிள்ளைகளாகவும் கிறிஸ்தவர் என்கிற முறையிலே திரு அவையின் பிள்ளைகளாகவும் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தாயாக அன்னை மரியாளை பெற்றிருப்பது நாம் பெற்ற பெரும்பாக்கியம் என்று சொல்லலாம். அந்த அன்னையை நாடி வந்தவர்கள் அனைவருமே வாழ்வு பெறுகிறார்கள். அந்த அன்னையிடத்தில் கண்ணீரோடு ஜெபிப்பவர்கள் ஆறுதல் பெறுகிறார்கள். அந்த அன்னையின் பரிந்துரையை நாடுகிறவர்கள் பலவிதமான அற்புதங்களையும் அதிசயங்களையும் தங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்கிறார்கள். அப்படியென்றால் இந்த தாயின் பிரசன்னம் நம் ஒவ்வொருவருக்கும் மிக முக்கியம் என்பதை இந்த விழா உணர்த்துகிறது. கடவுளால் இப்போது இருக்கக்கூடிய வானகத்தையும் வையகத்தையும் விட சிறப்பான இன்னொரு வானகத்தையும் வையகத்தையும் உருவாக்கிவிட முடியும். ஆனால் இவரை போன்ற ஒரு அற்புதமான படைப்பை மீண்டும் அவரால் உருவாக்கிவிட முடியாது என்று தூய பொனவெந்தூர் குறிப்பிடுவார். இது முற்றிலும் உண்மை என்றே நாம் நம்பலாம். ஏனென்றால் கடவுளின் படைப்பில் மரியா தனி இடம் பெற்றவர். அன்னை மரியாள் கடவுளால் உருவாக்கப்பட்ட உன்னதமான படைப்பு. அன்னை மரியாள் மாசில்லாத காவியம். அன்னை மரியாள் மொத்தத்தில் ஓர் அழகோவியம். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த தாய்க்கு பிள்ளையாய் இருப்பது, மகனாய் மகளாய் வாழ்வது உண்மையிலேயே நாம் பெற்ற பெரும்பாக்கியம். அன்னை மரியாள் கடவுளின் தாய் என்கிற பெருவிழாவில் கடவுளின் தாய் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதை குறித்து சிந்தித்து பார்க்க அழைக்கிறேன். இப்பெருவிழாவின் வரலாற்று பின்னணியை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. கிபி 428ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் நகரில் இருந்த பேராலயத்திலே அருட்பணியாளர் ஒருவர் மரியாள் இறைவனின் தாய் என்று சிறப்பு பெயரால் அழைத்து மறைவுரையாற்றினார். இதை கேள்வியுற்ற அந்நகரில் ஆயராயிருந்த நெஸ்தோரியஸ் என்பவர், மரியாள் மனிதராக பிறந்த இயேசுவுக்கு தாயாக இருக்கலாமே தவிர கடவுளின் தாயாக ஆக முடியாது. காரணம், கடவுள் பிறப்பு இறப்புகளை கடந்தவர் என்று அவர் வாதிட்டார். அப்போது அங்கு வந்த அலெக்சாந்திரிய நகரைச் சேர்ந்த சிரில் என்பவர், மனிதராய் பிறந்த இயேசுவும் பிறவாத கடவுளும் வேறு வேறு ஆட்கள் கிடையாது, அவர்கள் இருவரும் ஒரே ஆட்களே. ஆதலால் மரியா இறைவனின் தாய் என்பதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று தன் கருத்தை அவர் பதிவு செய்தார். இவற்றையெல்லாம் தீர்ப்பதற்காக கிபி 431ஆம் ஆண்டிலே எபேசு சங்கம் கூடியது. அச்சங்கத்திலே மரியாள் இறைவனின் தாய் என்ற விசுவாச அறிக்கையை வெளியிட்டது. அதோடு இக்கருத்துக்கு எதிராக பேசிய பேராயர் நெஸ்தோரியஸ் என்பவரை திரு அவையிலிருந்தே வெளியேற்றியது. இவ்வாறு மரியாள் இறைவனின் தாய் என்ற விசுவாச கோட்பாடு எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 1974ஆம் ஆண்டிலிருந்து திருத்தந்தை ஆறாம் சின்னப்பரால் ஜனவரி 1 தேதி இவ்விழா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும் என்று பணிக்கப்பட்டது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த விழா நமக்கு என்ன செய்தியை உணர்த்துகிறது? மரியாள் இறைவனின் தாய் என்பதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம்? அதை பற்றி நாம் இன்னும் ஆழமாக சிந்திக்கலாம். அன்னை மரியாளில் விளங்கிய கீழ்ப்படிதல் என்கிற குணம், லூக்கா நற்செய்தி 1:43 நாம் வாசிக்கிறோம். என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று எலிசபெத்து கன்னிமரியாளை கண்டவுடன் தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடுகிறார். எலிசபெத் அம்மாளே கன்னிமரியாளை நோக்கி என் ஆண்டவரின் தாய் என்று அழைக்கிறார். கன்னிமரியாள் கடவுளின் தாய் என்பதற்கு விவிலியத்தில் இது ஒரு சான்றாக அமைகிறது. அதே போல மத்தேயு நற்செய்தி முதல் அதிகாரம் 22வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவர் என்று அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம் கடவுள் நம்மோடு வாழும் கடவுள். இத்தகைய அர்த்தத்தை விளக்கக்கூடிய இம்மானுவேல் என்கிற பெயரை தாங்கி இருக்கின்ற இயேசுவை பெற்றெடுத்த மரியாள் இயேசுவுக்கு தாயாகிறார். அதனால் அவர் இறைவனுக்கே தாயாகிறார். அதைத்தான் நாம் இன்று விழாவாக கொண்டாடுகிறோம். இயேசு மக்கள் கூட்டத்தோடு பேசிக்கொண்டிருக்கிற சமயத்தில் அவரை தேடி அன்னை மரியாள் வந்திருந்த நேரத்தில் அங்கிருந்தவர்கள், இதோ உம்மை காண உம் தாய் உம் தந்தை வந்திருக்கிறார்கள் என்று சொன்னபோது, யார் என் தாய் என்கிற கேள்விக்கு ஆண்டவர் இயேசு அற்புதமான ஒரு பதிலை தருகிறார். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்களே என் தாயும் என் சகோதரரும் என் சகோதரியும் ஆவார் என்று அவர் குறிப்பிடுவார். இந்த வார்த்தைக்கு ஏற்ப கன்னிமரியாள் கடவுளின் வார்த்தைக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணம் செய்ததால், கடவுளுடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்வில் ஏற்றுக்கொண்டதால், வாக்கான கடவுளையே பெற்றெடுக்கும் பாக்கியத்தை அவர் பெற்றார். ஆகவே அவர் வார்த்தையின் தாயாக, இயேசுவின் தாயாக, இறைவனின் தாயாக மாறுகின்ற பாக்கியத்தை அவர் பெறுகிறார். இந்த ஒரு பண்பை நம்முடைய வாழ்விலும் நாம் கடைபிடித்தால், கடவுளின் வார்த்தையை நம்முடைய உள்ளத்தில் இருத்தி நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடித்து அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றினால் நாமும் கடவுளின் தாயாக, கடவுளின் தந்தையாக, கடவுளுக்கே சகோதரனாக சகோதரியாக மாற முடியும் என்பதையும் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது. சகோதர சகோதரிகளே, இவ்விழா மரியாள் இறைவனின் தாய் என்பதை மட்டும் நமக்கு வெளிப்படுத்தவில்லை, மரியாள் நமக்கும் தாயாக இருக்கிறார் என்பதையும் இந்த விழா நமக்கு உணர்த்துகிறது.
சிலுவை அடியில் இயேசு தம்முடைய அன்பு சீடரை நோக்கி, இதோ உம் தாய் என்று கூறுகிறார். தன்னுடைய தாய் மரியாளை நோக்கி, இதோ உம் மகன் என்று சொன்ன அந்த நேரம் தொடங்கி இன்று வரை நமக்கு தாயாக இருக்கிறார் அன்னை மரியாள். இந்த தாயின் அரவணைப்பில் நாம் எப்பொழுதும் இருக்க முயற்சி செய்வோம். இந்த தாயின் நற்பண்புகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடிப்போம். அன்பிற்குரியவர்களே, அன்னை மரியாள் நம் எல்லோருக்கும் தாயாகும் அதே நேரத்தில் நம்பிக்கையின் முன்மாதிரியாக விளங்குகிறார். பழைய ஏற்பாட்டில் ஏவாள் அவ நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கிறார் என்றால், புதிய ஏற்பாட்டில் புதிய ஏவாளாக நம்பிக்கைக்கு முன்மாதிரியாக நம் அன்னை மரியாள் திகழ்கிறார். எப்பொழுதும் இறைவனை சார்ந்த ஒரு பெண்ணாக, இறைவனை மட்டுமே நம்பிய ஒரு பெண்ணாக வாழ்ந்தவர்தான் நம் தாய் மரியாள். அந்த நம்பிக்கையினால் தான் இவ்வளவு உயரத்தை அவர் எட்டினார். இந்த உயரத்தை எட்டுவது அவருடைய முயற்சி அல்ல, மாறாக கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே, கடவுளின் அழைப்பிற்கு கீழ்ப்படிவதே தன்னுடைய வாழ்வின் நோக்கம் என்பதை உணர்ந்து மரியாள் தன்னை முழுவதுமாக கடவுளுக்கு அர்ப்பணித்தார். கடவுளின் தாயாகவும் பேறு பெற்றார். இந்த விழாவில் நாம் சில பாடங்களை கற்றுக்கொண்டு அதன்படி வாழ்வது நல்லது. இறைவனை எப்பொழுதும் சார்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இறைவனின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழ வேண்டும். அந்த நம்பிக்கையினால் விளையக்கூடிய கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தி மரியாள் கானாவூர் திருமணத்தில் அங்கிருந்த பணியாளர்களை நோக்கி சொன்ன அதே வார்த்தை, அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்பதை நாமும் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் வார்த்தைகளை வாழ்வாக்கிட, அந்த வார்த்தைகளுக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்திட நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்புதிய ஆண்டில் இந்த உறுதிப்பாட்டினை நாம் ஏற்றுக்கொண்டு இறை வார்த்தையை வாழ்வாக்கிடவும், இறை வார்த்தைக்கு நம்மை முழுமையாக அர்ப்பணித்திடவும், அதன் விளைவாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் கடவுளுக்கு ஏற்புடையதாக மாற்றிக்கொள்ளவும், நம்மோடு இருப்பதை பிறரோடு பகிர்ந்து வாழவும், நம்மை நாம் அன்பு செய்வது போல அடுத்தவரையும் அன்பு செய்து மதித்து வாழ்ந்திடவும் இந்த ஆண்டில் உறுதியெடுப்போம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையின் பரிந்துரையோடு, அன்னையின் அரவணைப்போடு, அன்னையின் ஆசீரோடு இந்த ஆண்டினை நாம் மகிழ்ச்சியோடு தொடங்குவோம்.
இந்த ஆண்டு நம் எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக அமையட்டும். நல்ல அனுபவங்களை பெறும் ஆண்டாக அமையட்டும். கடவுள் தருகின்ற காலம் நல்ல காலம் என்பதை உணர்ந்து நாம் மற்றவர்களுக்கு நல்லதை கொடுப்போம், நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், புதிய சமுதாயம் படைப்போம். ஆண்டவர் இயேசுவுக்குள் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க மீண்டும் உங்களை வாழ்த்துகிறேன். நம் இறைவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்னையே வாழ்க, அன்னையே வாழ்க, தூய ஜெயராக்கினி அன்னையே வாழ்க.